அதாவது எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்பதான் ரெண்டு வருஷமா கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு நல்லது செய்யணும், சினிமாவை வந்து ஒரு மிகப்பெரிய சேலரியை விட்டுட்டு வந்துட்டு ஒரு நேர்மையா செய்யணும், வகுப்புல இருந்து எல்லாம் செய்யணும். இவருக்கு என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையோ இல்ல எல்லா அமைச்சர்களை பார்த்து ஏன் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் நீங்க வந்து மந்த்லி மந்த்லி ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறீங்க, வெளிப்படைத்தன்மையான அரசு அரசு வந்து ஏன் உருவாக்க மாட்டேங்கிறீங்க அப்படிலாம் கேட்கறது இல்ல. ஊட்டியில கொஸ்டின் கேட்கறாங்க முதலமைச்சரை பார்த்து, சார் இந்த கிளைமேட் எப்படி சார் இருக்கு, என்ன அழகான கொஸ்டின், ரைடு போயிட்டு இருக்கு, வகுப்பு பிரச்சனை இருக்கு, வடகாடுல மக்கள் மண்டை உடஞ்சி ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்கான், அங்க எஸ்பி ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஹைகோர்ட்ல வந்து அங்க ஹைகோர்ட் வந்து கண்டோன் பண்ணிட்டு இருக்கு கவர்மெண்ட்ல ஒயிட் காலர்னு சொல்லிட்டு கலெக்டர் கத்திட்டு இருக்காங்க. ஆனா அவங்க மீடியா நண்பர்கள் என்ன சொல்றாங்க, சார் ஊட்டி கிளைமேட் எப்படி சார் இருக்கு, அப்புறம் இன்னும் நிறைய திட்டங்கள் கொண்டு வரீங்களா சார், என்ன திட்டம் ஏது திட்டம் அதெல்லாம் கிடையாது, நிறைய திட்டங்கள். அவர் நிறைய திட்டங்கள் நாங்க கொண்டு வருவோம். அடுத்து சார் நெக்ஸ்ட் விசிட் எப்படி சார் வருவீங்க ஊட்டிக்கு, உடனே அவரும் கூடி சீக்கிரத்துல வருவேன். என்ன ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நீங்க நடத்துறீங்க, ஆனா வரதுக்கு முன்னாடி எங்களை பார்த்து இவ்வளவு கொஸ்டின்ஸ், என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க, எப்ப மீடியா தோழர் நல்லது செய்ய வரோம். கூட வடகாடுல நேற்று அண்ணன் திருமாவளவன் பேசும்போது அவர்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், மாசம் மாசம் ரெண்டு மூணு பிரச்சனை வருது, போராட்டம் பண்றாரு, போராட்டம் பண்ணி முடிச்ச உடனே காவல்துறையை வந்து அட்டாக் பண்ணுவாரு. ஆனா அந்த காவல்துறையை வந்து யார் ஹேண்டில் பண்றா, யார் காவல்துறைக்கான அமைச்சர், அந்த அமைச்சரை போய் ஏன் முறையிட மாட்டேங்கிறீங்க? மூணு நாள் போராட்டம் முடிச்ச உடனே திமுக அரசு சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு டக்குன்னு மாத்தி பேசுறாரு. சோ இன்னைக்கு தலித் மக்கள் வந்து கடுமையான அதிருப்தியில, அதுதான் அன்னைக்கே நான் குரல் கொடுத்தோம் வேங்கைவயல் பிரச்சனையில உண்மையான, நேற்று கூட வந்து பேசும்போது வந்து சொன்னாரு, நான் வந்து வேங்கைவயல் போலையா தவறான தகவல் கொடுக்குறாங்கன்னு. நாங்க வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து அட்டாக் பண்ணல, நாங்க வந்து தெளிவா இருக்கிறோம். அதாவது அந்த பிரச்சனை ஆனோடனே நியூ இயர் அன்னைக்கு அவர் போனாரு, பார்த்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வந்து அதிகமாச்சு. முதலமைச்சர் பல முறை சந்திச்சாரு, மக்களுக்காக போய் நின்னாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் வரும்பொழுது அவரை பார்க்கும்பொழுது நானும் அங்க நானும் இருந்தேன். அந்த ஊர் மக்கள் நானே பார்த்தேன், என் ஆபீஸ் வந்திருந்தாங்க, என்னோட தான் வந்து லஞ்ச் சாப்பிட்டாங்க. அந்த ஊர் மக்கள் நடந்த ஆரம்பத்துல இருந்து அந்த பிரச்சனையை சொன்னாங்க. அந்த பிரச்சனைகள் அந்த முரளிராஜா கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் வந்து தனிப்பட்ட முறையில் என்று பேசினாரு. அந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போது அண்ணன் திருமாவளவன் வந்து ஓகே இந்த கவர்மெண்ட் வந்து நியாயமா விசாரிச்சு ஒரு முடிவு எடுக்கணும்னு நம்பினாரு. ஆனால் யார் வந்து அந்த மலம் தண்ணி தண்ணி குடிச்சாங்களோ அதே மக்கள் வந்து கலந்துக்கிட்டேன்னு ஒரு போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்கும்போது அதுக்கப்புறம் அந்த வேங்க வயல்ல அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியை போட்டு ஏன் விசிகாவுடைய தோழர்கள் துணை பொதுச் செயலாளர்கள் நிறைய பேர் போகும்போது கூட ஸ்டாப் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து அதுக்கு எதிராக அந்த அறிக்கை கொடுத்தாங்க. அண்ணன் திருமா திருமா எனக்கு தகவல் படி அண்ணன் திருமா அவர்கள் வந்து அங்க போகணும்னு முயற்சிக்கும் பொழுது காவல்துறையில் இருக்கக்கூடிய உளவு பிரிவு அங்க போகக்கூடாதுன்னு நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் நான் கொஸ்டின் கேட்டேன். ஒரு தலித் மக்கள் தன்னுடைய கடினமான சூழ்நிலையில அதுல ஜூனியர் ஜூனியர் விகடன்ல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருப்பாங்க அந்த மூணு பேரும் அப்ஸ்கான்ல இருக்கும்பொழுது, அதாவது இந்த தண்ணி குல அந்த தண்ணி குடிக்கும் பொழுது ஏற்பட்ட அவமானத்தை விட நாங்க தான் இந்த தண்ணியில வந்து மலத்தை கலந்தோம்னு சொல்லக்கூடிய இந்த போலீஸோட அறிக்கைக்கு நான் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப ரொம்ப வலியோட சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த வலிகளுக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து தீர்வாகாது. எங்களுக்கு தெரியும் அந்த அரசியல் எப்படி பண்ணணும், எப்படி பிரச்சாரத்தை உருவாக்கணும், எங்க தலைவருக்கு தெரியும், கட்சிக்கு தெரியும், எல்லா ரிப்போர்ட்ஸும் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். அப்ப இந்த இந்த வேங்கைவயல் பிரச்சனையை அப்படியே பேசி அப்படியே முடிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அது அந்த சுச்சுவேஷன்லயே அதாவது இதை வந்து தலித் ஒரு இன்னொரு ஜாதி அப்படின்னு பிரிக்கக்கூடிய உணர்வு இருக்கு பாத்தீங்களா? இதுதான் திமுகவுடைய அடிப்படை கட்டமைக்கக்கூடிய தலைவர்கள் அந்த ஊர்ல உருவாக்குறது. ரெண்டு ஜாதிக்கான பிரச்சனைகளை வந்து ஜாதி பிரச்சனையா மாத்துறாங்க. இது வந்து ஒரு உளவியலா ஃபெயில் ஆகக்கூடிய ஒரு சைக்கால ஒரு சைக்காலஜிக்கலா, அதாவது மன பிறழ்வுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கவங்க தான் இந்த மாதிரி வேலையை செய்யும் பொழுது அதை ஐடென்டிஃபை பண்ணி காவல்துறையினால கைது செய்ய முடியாத பொழுது அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்கள் என்ன ஆகும், ஓகே அங்க சரியா நடவடிக்கை எடுக்கல, நம்ம திருப்பி வந்து அவங்களை அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு சாதி ரீதியான ஒரு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல அதிகமா, அதுவும் இந்த மூணு நாலு வருஷத்துல பாத்தீங்கன்னா அதுவும் தலித் மக்களை நோக்கிய மிகப்பெரிய அட்டாக்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. இப்ப கூட வந்து எஸ்பி அவர்கள் சொல்றாரு இது வந்து ஜாதி கலவரம் இல்லை. ஆனா தலித் மக்கள் இருக்க பகுதியில தான் குடிசைகள் எரிக்கப்பட்டிருக்கு, கார் எரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பொருளாதார ரீதியாக ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் முன்னேறிட்டா ஏன் முன்னாடி நீ கார் ஓட்டுறியா அப்படிங்கிற ஒரு உணர்வோடு தான் இது வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கே தவிர, பெரும்பாலும் எல்லா ஜாதியில் இருக்கக்கூடிய கடுமையான ஏழ்மையான ஒரு காலகட்டத்தில் இருக்கும் பொழுது எல்லாரும் வந்து ஜாதி கலவரம் பண்ணுங்கிற ஒரு ninety five ninety seven percentage மக்களுக்கு வந்து எந்த எந்த ஜாதிக்குமே கிடையாது. அரசியலுடைய அடிப்படையை வச்சுக்கிட்டு சங்கங்கள்ங்கிற போர்வையில உருவாக்கும் பொழுது இது இந்த பிரச்சனைகள் கண்டினியூஸா இருக்குது. அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடி தந்தை பெரியார் அவர்கள் வைக்கத்துல வந்து தெருவுல போக முடியல, கோயிலுக்குள்ள போக முடியலன்னு சொல்லிட்டு தைரியமா கூட்டிட்டு போன கேரளா, அப்ப ஜாதியுடைய பிரச்சனைகள் எவ்வளவு அதிகமா இருந்து இருந்திருக்கும் கேரளால. ஆனால் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் தோழர்களோட வெற்றி என்ன? அதான் நான் திருப்பி கேட்பேன், அங்க ஜாதியோட அமைப்பின்பால் அரசியல் கிடையாது. தோழர்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க அரசியல. ஆனால் நம்பூதிரிப்பாடு அரசு உருவாக்கும் பொழுது அப்பொழுதுதான் திமுக அண்ணா அவர்களும் அரசு உருவாக்கணும். ஆனா இந்த ஏன் இந்த ஜாதி பிரச்சனை உருவாகுது திமுக ஆட்சி காலத்துலன்னு கேட்டா இது ரெண்டாயிரம் வருஷமா இருக்க பிரச்சனை, அது எப்படி நாங்க தீர்க்க முடியும்? அப்படி எப்படி கேரளால மாத்துனாங்க? தோழர்னு எப்படி அதை மாத்துனாங்க? ஜாதி அடிப்படையில் அங்க அரசியல் இருக்கா? எரிச்சிட்டு இருக்காங்களா? இந்த இவங்களுக்கு பதிலா ஒரு ஊரை எரிச்சிட்டு இருக்காங்களா? கம்யூனிஸ்ட் தோழர்கள் எப்படி கேரளால மாத்துனாங்க? சோ இந்த ஜாதியின் அடிப்படையில் அரசு ஏற்படக்கூடிய அரசியலும் ஏற்ற தாழ்வுகளை உருவாக்கினாதான் நம்ம தேர்தலில் ஜெயிக்கணும் ஒரு அரசியலை தமிழக வெற்றி கழகம் எதிர்காலத்தில் உடைக்கும். நான் தான் கேட்கிறேன், அண்ணன் திருமாவளவன் வந்து என்ன பண்ண முடியும் நான் சொல்ல வரல, அவருடைய வேலையை அவர் செய்கிறார். ஆனால் மீண்டும் மீண்டும் திமுக சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு வந்து குரல் கொடுக்கறது இன்றையிலிருந்து நிப்பாட்டணும். இப்படி ஒரு எஸ்பி வந்து ஜாதி கலவரம் இல்லைன்னு சொல்லும் பொழுது அந்த எஸ்பியை நிர்வகிக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர், ஹோம் செக்ரட்டரியை பார்த்து கொஸ்டின் கேட்கணும். இது எஸ்பியோட முடிக்கக்கூடாது. அப்படி எஸ்பி தவறான ஒரு தகவல் சொல்லும் போது எஸ்பியை வந்து நீங்க வந்து ஒரு ஆள் நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணாதான் அடுத்த ஒரு எஸ்பி வந்து நியூட்ரலா செயல்பட முடியும். நியூட்ரலா செயல்படக்கூடிய அந்த காவல்துறை இருக்கும் பொழுது ஜாதி கலவரங்கள் உருவாகுதுன்னா அதை நிர்வகிக்கக்கூடிய பொலிட்டிக்கல் will, அரசியலுடைய தத்துவத்தை தான் நம்ம கொஸ்டின் கேட்கணும். இது வந்து ஒரு இண்டிவிஜுவலா நம்ம பத்தி பேசல. அந்த அரசியல் தத்துவம் பிறழும் பொழுதுதான் இந்த பிரச்சனை வருது. அந்த அரசியல் நேர்மை பிறழும் பொழுதுதான் இந்த பிரச்சனை வருது. ஒரு அரசு ஓபிசி அப்படிங்கிற ஒரு அரசியலை நோக்கிய இந்த இவங்க சப்போர்ட் பண்ணா ஓட்டு விழுந்துரும், இந்த மாதிரி மக்கள் எப்பயும் தமிழக அரசியல் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் வந்து ஜாதி சங்க தலைவர்கள் வச்சுக்கிட்டு பெருசா ஒரு கூட்டணி கூட்டணி உருவாக்குனார், ஜெயிக்கவே முடியல. அவ்வளவுதான், சிம்பிள் அரசியல்.
இரட்டை வேடம் போடுகிறதா அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா சார்?
வழக்கு தொடர்ந்து மக்களுடைய
இந்த வக்ஃபு விவகாரத்துல இந்த இந்த வக்ஃபு இந்த இல்ல வக்ஃபு விவகாரத்துல அப்போ தமிழக அரசு இரட்டை வேடம் போடுகிறதா அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ஓ ஒவ்வொருத்தரா
ஏன்னா தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க, அது வந்து ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்போ இந்த விவகாரத்துல இரட்டை வேடம் தான் போடுகிறார் நீங்க சொல்றீங்களா?
இல்ல, அதாவது இந்த சந்திப்பின் மூலம் வந்து ஒரு அரசியலையோ இல்ல வந்து ஒரு தாக்குதல் அரசியலையோ தொடர வந்து நாங்க விரும்பல. ஏன்னா சிறுபான்மை மக்களுடைய ஏழ்மை, அதாவது நம்ம சொன்ன மாதிரி இந்த நாட்டுல வந்து தலித் மக்கள், இஸ்லாமிய தோழர்கள், சிறுபான்மை மக்கள் மற்றும் பெண்களுக்கு வந்து சொத்துரிமை பெருசா வந்து சொத்துக்களோ தொழில்களோ பொருளாதார முன்னேற்றமோ இல்லாத ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல எப்பயுமே ஒரு ஏற்றத்தாழ்வு ஜாதியின் அடிப்படையிலையும் மதத்தின் அடிப்படையிலையும் ஒரு ஏற்றத்தாழ்வான சமூகத்தை உருவாக்கணும்னால இந்த மூணு பேருமே எப்பயுமே பொருளாதாரத்துல வந்து நம்ம வந்து ரொம்ப பின்தங்கி இருப்பாங்க. அப்ப இந்த இஸ்லாமிய மக்களுக்கான சொத்துக்கள் எங்க இருக்கு அப்படின்னா வக்ஃபு வக்ஃபு மூலியமா இருக்கக்கூடிய மசூதிகள், அது அது தொடர்ந்து இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய லேண்ட் பேங்கிங் சொல்லக்கூடிய நிலம். ஒரு ஒரு முஸ்லீமுக்கு தனிப்பட்ட முறையில பத்து ஏக்கரோ நூறு ஏக்கரோ இருநூறு ஏக்கரோ எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. ஒரு பெரிய ஒரு முஸ்லீம் வந்து ஒரு ஆயிரம் ஏக்கர் வச்சு வந்து விவசாயம் பண்றாங்க, இல்ல ஒரு பெரிய தொழில் இருக்கிறாங்க அப்படி கிடையாது. இத்தனை காலம் வரைக்கும் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் என்கின்ற அடைமொழியை தூக்கி இருந்துட்டு முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை மக்களும் பொருளாதார பொருளாதார ரீதியாக முன்னேறத்துக்கான ஸ்கீம்ஸ் திட்டங்களை கொண்டு வரணும். அதுக்காக பட்ஜெட்ல என்னென்னலாம் திட்டங்கள் வந்து வரைமுறை கொண்டு வரணும். நம்ம இப்ப பாத்தீங்கன்னா அமெரிக்கால பாத்தீங்கன்னா ஒரு சிந்திக்கக்கூடியவர்கள் வந்து மிகப்பெரிய பெரிய தொழிலதிபர்களா இருப்பாங்க. ஆனா இங்க வந்து சிந்திக்கிறவர்கள் யாருன்னு முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு சமூகம் தான் இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கு. சோ அதனால இதுல வந்து ஒரு ஒரு அரசையோ ஒரு கட்சியோ தாக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகம் கிடையாது. எங்களுடைய குறிக்கோள் தமிழக வெற்றி கழகம், எங்களுடைய தலைவர் உண்மையாக இந்த இஸ்லாமிய மக்களுடைய வகுப்புகளோட சொத்துக்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து வழக்கு தொடர்ந்தோம். கேரள அரசு நேற்று வழக்கு தொடர்ந்திருக்கு. அதை முன்மாதிரியாக கொண்டு எல்லா கட்சி எல்லா எல்லா கட்சிகளும் இணைந்து நம்ம வந்து இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும். இது வந்து ரொம்ப பாசிட்டிவா வந்து நம்ம வந்து இதை அணுகணுமே தவிர இதை வந்து ஒரு ஓட் பேங்காவோ இல்ல வந்து இஸ்லாமிய மக்களுக்கு வந்து ஓட்டு வந்து மாறணும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் வந்து எங்களுக்கு கிடையாது. சோ இதுல வந்து ஒரு உண்மை இருக்கு. கேரளா எப்படி பினராயி விஜயன் சார் முதலமைச்சர் முடிவு பண்ணாரோ அதே மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் கூடிய விரைவில் முடிவு பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு. எங்களுடைய கோரிக்கையை ஒரு எதிர்கட்சியில இருந்து நாங்க வந்து பண்ணாங்க.
சார், ஏற்கனவே திமுக வந்து கட்சி சார்பா வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அரசு சார்பா பண்ண போகும்போது என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு தனி மனிதன் இந்த இந்த கேஸ் வந்து ஒரு அரசியல் அமைப்பு சம்பந்தப்பட்டது, ஒரு கான்ஸ்டிடியூஷனுடைய அமெண்ட்மெண்ட் இருக்கு. அப்ப ஒரு தனி மனிதன் வந்து இந்த வழக்கில் இணைத்துக் கொள்வதற்கும் ஒரு கட்சிகள் இணைத்துக் கொள்வதற்கும் சில பேர் எம்பியா வந்து இணைச்சிருக்காங்க. இதோட ஒரு அரசு ஒரு அரசு வந்து தன்னை இணைத்து எங்க கிட்ட இவ்வளவு வகுப்பு சொத்துக்கள் இருக்கு, இந்த சட்டம் வந்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வந்து ஒரு மாநில அரசு எடுத்துரைக்கும் பொழுது உச்சநீதிமன்றம் வந்து ரொம்ப செவிமடுத்து காமிக்கும். இப்போ ஒரு கட்சினா அரசியல் இருக்குமா அப்படின்னு ஒரு தாட் வந்து ஜுடிஷியல் சிஸ்டத்துல இருக்கும். ஆனா நம்ம வந்து ஒரு அரசா பதிவு பண்ணும் பொழுது எட்டு கோடி மக்களுடைய பிரதிநிதியா ஒரு அரசு இருக்கும் பொழுது அரசு வந்து இந்த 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 சட்டத்தை அந்த சட்டத்திற்கு எதிராக தன்னை இணைத்துக் கொள்ளும் பொழுது, அதான் சொன்ன கேரளா ஒரு முன்னுதாரணமா இன்னைக்கு வந்து விளங்குது. அதை இணைத்துக் கொள்ளும் பொழுது ஒரு பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட் வருங்கிறது. ஏன்னா முதல் நாள் எதிர்பார்க்கல யாருமே வந்து அந்த ரெண்டு செக்ஷன்ஸ் வந்து வந்து நிப்பாட்டுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அந்த ரெண்டு செக்ஷன் தான் அடிப்படை. அது அந்த அடிப்படையை வச்சு தான் வந்து இந்த சட்டமே வந்து இருக்கு. அந்த ரெண்டு செக்ஷனை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதோட சேர்ந்து வந்து இந்த முஸ்லீம்ஸா இருக்கணும்னா பிராக்டிஸ் வந்து பண்ணணும் அப்படிங்கிற சிஸ்டத்தை வந்து உடைக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் சேர்ந்து தமிழக அரசு வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் வில்சன் இருக்கிறாங்க, இளங்கோன் இருக்கிறாங்க. சோ இமீடியட்டா வந்து முதலமைச்சர் வந்து கன்சல்ட் பண்ணி இது வந்து ஒரு இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு தேர்தலுக்கு அப்பாற்பட்டு, அதனால சொன்ன அண்ணன் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டோட தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த வழக்கை தமிழகத்திலிருந்து நம்ம வந்து தமிழக அரசு வந்து இந்த கேஸ் இணைத்துக் கொள்ளும் பொழுது இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்ட் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இது வந்து அரசியலமைப்போட சட்டம்ங்கிறது இருக்கிறதுனால நிறைய பேரால போய் ஆர்குமெண்ட் பண்ண முடியாது. ஒரு ஒரு அஞ்சாறு சீனியர்ஸ் தான் வந்து இன்னைக்கு பண்ண முடியும். பாத்தீங்கன்னா கபில் சிபல் அவர்கள் பண்றாங்க, சிங்வி அவர்கள் பண்றாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட சில பேர் தான் வந்து பண்ண முடியும். கோர்ட்டே நிரம்பி இருக்கு. நான் போய் பர்சனலா பார்த்தேன், கோர்ட்டே நிரம்பி இருக்கு. சோ இப்போ நம்ம வந்து தமிழக அரசு பண்ணும்பொழுது கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், கேரளா அரசு வந்து வாய்ப்பு கிடைக்கும். இப்ப கூட முதலமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து எட்டு மாநிலங்களுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தை மாநில சுயாட்சிக்காக வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. இதே மாதிரி ஒரு லெட்டர் எழுதிருக்கலாம். ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஏன் அந்த மாதிரி லெட்டர் வந்து வகுப்பு சட்டத்துக்கு எதிராக வந்து எழுதலங்கிறது எங்களுக்கு தெரியல.
நீங்க ஏன் எழுதல நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது ஏன் எழுதலைங்கிறது நீங்க அவர்கிட்ட உட்காந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு நீங்க கேட்கணும். சோ அது திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து சொல்லலாம். ஒருவேளை அது இன்னைக்கு வந்து காலம் தாழ்ந்திருந்தால் காலம் இன்னும் இருக்கு நமக்கு. இமீடியட்டா எப்படி நேத்து கேரளா கவர்மெண்ட் வந்து நேத்து ஃபைல் பண்ணாங்களோ நாளைக்கே வந்து ஃபைல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து டிஎம்கேல இருக்கிறாங்க, லீகல் விங்ல நிறைய பேர் இருக்காங்க. இது நம்மளுடைய கோரிக்கையா மக்கள் சார்பு நாங்க வைக்கிறோம்.
இந்த வழக்கு இன்னும் ஹியரிங்ல தான் இருக்குது. ஆனா இது வெற்றி, இந்த வழக்கை வெற்றி பெற்ற மாதிரி தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு பிளைம் கிளைம் பண்ணிக்குதா?
இல்ல நான் இல்ல நான் ஆரம்பிச்சு சொன்னேன், வெற்றி பெறவில்லை. ஒரு ஒரு இது வந்து ஒரு இடைக்காலமா வந்து ஒரு சட்டத்தை வந்து நிறுத்திருக்காங்க. அதுல வந்து ரெண்டு மூணு பேர் ஆர்குமெண்ட் பண்ணதுல அபிஷேக் மணியோட சிங்வியோட ஆர்குமெண்ட் வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது இது வந்து வெற்றியாகவோ இல்ல வந்து இது நாங்க கிளைம் பண்றதோ கிடையாது. ஏன்னா இந்த போராட்டம் வந்து எப்படி வேளாண் சட்டம் வந்து ஒரு பல வருஷங்கள் கழிச்சு அந்த போராட்டம் மூலியமா வந்து நிப்பாட்டினாங்களோ, எப்ப நிப்பாட்டுறாங்களோ அது இஸ்லாமிய மக்களுடைய வெற்றியா நம்ம பாக்குறோம். இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றியாகவோ இல்ல எங்களோட வெற்றியாகவோ இல்ல திமுக என்ன செஞ்சாங்கிற ஒரு கிளைமுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து அந்த கிளைமுக்கே வரல. சோ அதனால தயவு செய்து இந்த இந்த போராட்டத்துல எல்லோரும் பங்கு பெறணும், ரொம்ப உறுதியோட பங்கு பெறணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
தேசிய அளவுல காங்கிரஸ் வந்து தேசிய அளவுல காங்கிரஸ் வந்து வக்ஃபு வாரியத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களும் இதுல வழக்கு தொடராத எப்படி கவனிக்கிறீங்க?
இல்ல அதுதான் நான் சொல்றேன். இப்ப எப்படி வந்து முதலமைச்சர் வந்து எட்டு மாநிலங்களுக்கு வந்து நேற்று வந்து மாநில சுயாட்சிக்காக வந்து ஒரு கடிதத்தை எழுதினாரோ, தமிழகத்திலிருந்து அதை நம்ம ஆரம்பிக்கலாமே. தமிழகத்திலிருந்து ஆரம்பிச்சு இங்கிருந்து ஒரு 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 லெட்டர் ஆரம்பிச்சு தமிழக அரசு வந்து கேஸை ஃபைல் பண்ணி திமுக வந்து அதை ஃபைல் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம். சோ இதுல அரசியலோ இதுல வந்து நான் திருப்பி திருப்பி சொல்றதா, இது அரசியலோ ஓட் பேங்கோ இருக்கிறதோட அரசியலுடைய அமைப்பு அரசியலுடைய அமைப்புக்கு ஒரு பாதிப்பு வரும்பொழுதும் நம்ம இஸ்லாமிய தோழர்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு பாதிப்பு வரும்பொழுதும் நம்ம எல்லோரும் இணைந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இது. எப்படி சென்னை வெள்ளம் வரும்போது நம்ம எல்லோரும் இணைந்து நிற்கணுமோ அதே மாதிரி இந்த விஷயத்துல நம்ம எல்லாரும், அதாவது இங்க எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு இஸ்லாமியருக்கு பிரச்சனைனா இஸ்லாமிய அமைப்பு எஸ்டிபி தான் வரணும், ஜவஹர்லால் தான் வரணும். அது மாதிரி ஒரு தலித் தலித் மக்களுக்கு பிரச்சனைனா அப்படின்னா நேற்று வடகாடுல பிரச்சனையாச்சு ஒரு, ஆனா வந்து திருமாவளவன் தான் மட்டும் மட்டும் தான் குரல் கொடுக்குறாரு, மித்தவங்க யாருமே குரல் கொடுக்கல. சோ அப்போ வந்து இது வந்து ஒரு தலித்னா ஒரு தலித் தலைவர் தான் பேசணும், ஒரு இஸ்லாமிய மக்கள்னா ஒரு இஸ்லாமிய ஒரு இஸ்லாமிய தலைவர் தான் பேசணுங்கிற மனித நேயத்தின் அடிப்படையில் எந்த மனிதருக்கும் எந்த ஒரு ஜாதியின் பாலோ மதத்தின் பெயராலோ ஒரு வேறுபாடு வரும் பொழுது நாம் எல்லோரும் குரல் கொடுக்கணும் தான் தமிழக வெற்றி கழகத்துடைய முக்கியமான செய்தி.
சார், இப்ப நாடாளுமன்றத்துல எம்பி திமுக எம்பி எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. நாடாளுமன்றத்துல திமுக எம்பி எல்லாருமே குரல் கொடுத்தாங்க, யாரும் குரல் கொடுக்காம இல்ல. வக்ஃப் வாரியம் சட்டத்துக்கு எதிர்த்து.
அதாவது எங்க தலைவர் ஒண்ணே ஒண்ணு தான் எப்பயுமே சொல்லுவார், நம்ம ஆர்ப்பாட்டம் பண்றோம், ஆறு மணிக்கு வீட்டுக்கு கிளம்பிடுறோம். நம்ம வந்து மீடியா முன்னாடி வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் இருந்துட்டே இருக்கிற மாதிரி நம்ம எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டே இருக்கலாம். ஆனா என்ன சொல்யூஷன், என்ன தீர்வு, தீர்வு என்னன்ற போது தான் இமீடியட்டா உச்ச உச்ச நீதிமன்றத்தில் நாங்க வந்து கேஸை ஃபைல் பண்ணோம். கண்டிப்பாக அதை வரவேற்கிறோம். எல்லா எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க சட்டத்துக்கு முன்னாடி. விடிய காலையில நாலு மணி வரைக்கும் ஆர்குமெண்ட் நடக்கும் போது அண்ணா சிவா அண்ணா வந்து வந்து பேசிட்டு இருந்தாரு. இதெல்லாம் வந்து நாங்க வந்து திமுகவுடைய எதிர்க்கணும் இல்ல திமுக வந்து நாங்க வந்து இந்த விஷயத்துல வந்து கடுமையா வந்து பதில் சொல்லணும் கூட எல்லாரும் சேர்ந்து இதுக்கான சொல்யூஷன் என்னன்னா இந்த சட்டம் நிறுத்தி வைக்கப்படணும்னா உச்சநீதிமன்றம் தான் இன்னைக்கு இருக்கிற நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரே வழி. அதன் அடிப்படையில் தமிழக அரசு இந்த கேஸ் ஃபைல் பண்ணும்.
வடகாடு விஷயத்துல நீங்க திருமா அவர்களை சொன்னீங்க, அவர் மட்டும் தான் குரல் கொடுத்திருக்காரு அப்படின்னு. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல இருந்து யாருமே பேசலையே வடகாடு பத்தி. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு கல ஆய்வு பண்ணல, ஒரு அறிக்கை கூட வரலையே.
அதாவது கள ஆய்வு பண்ணலன்னு கள ஆய்வு பண்ணி எங்கிட்ட ரிப்போர்ட் வந்திருக்கு. எங்களுடைய பிரச்சாரத்தை அதை சொன்னல, இதை வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி ஆறு மணிக்கு நின்று முடிச்சிட்டு போற போறது தமிழக வெற்றி கழகம் கிடையாது. இதுக்கு நிரந்தர ஒரு தீர்வு கொடுக்கணும். அதாவது வடகாடு, அதாவது மதுரை ஹைகோர்ட், மதுரையோடைய உயர்நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு, ஒயிட் காலர் ஜாப் பண்ணி இந்த அரசுடைய அதிகாரிகள் இந்த மாதிரி சாதி ரீதியான பிரச்சனைகள் வரும்பொழுது சரியாக அந்த இடத்திற்கு அதிகாரிகள் சென்று பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த அதிகாரிகள் வந்து தயாரா இல்லை அப்படின்னு உச்ச உயர் நீதிமன்றம் வந்து பதிவு பண்ணியிருக்கு. இதுக்கு மேல வந்து இந்த அரசு வந்து எந்த அளவுக்கு செயல்படாம இருக்குங்கிறது சொல்லவே முடியாது.